ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்துகின்றேன். 2025ஆம் வருடத்தில் லெந்து காலத்துக்குள்ளே கால் பதித்திருக்கிறோம். அர்ப்பணிப்பு என்ற கருப்பொருளுடன் இவ்வருட தியானங்களை ஆயத்தப்படுத்தியுள்ளோம். இக்காலங்களில் நாம் நம்மை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணிக்க ஆயத்தமாவோம். இன்றைய நாளின் திருமறை பகுதிகள் தர்மம், இறைவேண்டல், உபவாசம் என்கின்ற மூன்று முக்கிய பகுதிகளை சுட்டி காண்பிக்கின்றது. இக்காலங்களில் இவை மூன்று காரியங்களும் நம் வாழ்வில் முக்கியமாக இருக்கிறது. இவற்றில் நாம் ஈடுபடுகின்ற கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இவை எம்மை இறைவனுடன் இணைக்கின்றனவா என்பதை கேட்டு பார்க்க வேண்டும். உள்ளான உணர்வுடன் நாம் இக்காரியங்களில் ஈடுபடுகின்றோமா, அல்லது நமது கடமைகளில் ஒன்றாக சடங்காச்சாரமான காரியமாக இவை இருக்கப் போகின்றனவா? யோவேல் இதயத்தை கிழித்து கொண்டு கடவுளிடம் வாருங்கள் என அழைக்கின்றார். கடவுளிடம் இணைவதற்கு நாம் நம் ஆழ் மனதை கிழித்து கொண்டு மனமாற்றத்துடன் வர வேண்டும். தாவீது கூறுகிறார், கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும், உமது அளவற்ற இரக்கத்துக்கு ஏற்ப என் குற்றங்களை துடைத்தருளும், என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மையாக்கியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் என் கண்முன் நிற்கிறது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். இந்த மெய் உணர்வு நம்முடைய வாழ்விலே வர வேண்டும். இக்காலத்திலே இந்த மெய் உணர்வுடன் ஆசை, போலித்தனம், சுயநலம் அகற்றப்பட வேண்டும். நமது ஆன்மாவை இக்காலம் தூய்மைப்படுத்த வேண்டும். இக்காலங்களில் ஜீவ ஊற்றாகிய இயேசுவிடம் திரும்புவோம். வாழ்வின் காரியங்களை ஜீவ ஊற்றிலிருந்து பெற்றுக்கொள்வோம். நம்மை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணிப்போம். அகம் தூய்மையாகட்டும். தர்மம், ஜெபம், உபவாசம் அர்த்தமுள்ளதாகட்டும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.